ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன்னால் முடியும் என்று நீ நம்பினால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப்போவதில்லை. வாழ்க்கை ஒரு போர்க்களம். வாழ்க்கை என்பது போராட்டம். நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும் என்கிற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை. எதை இழந்தாலும் நீ இழக்கலாம், ஆனால் தன்னம்பிக்கையை எப்போதும் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. லட்சியத்தை உன்னால் அடைய முடியும் என்று நம்புவதுதான் உன் தன்னம்பிக்கை. எப்படி வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் வாழ்நாள் எல்லாம் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு வினாடியையும் நீ செலவிடணும். காலத்தை வீணாக்குவது உன்னை நீயே கொள்ளையடிப்பதற்கு சமம். இன்று செய்ய முடிந்ததை நாளை வரை ஒருபோதும் நீ தள்ளி போடக்கூடாது. உன் மனம்தான் மிகப்பெரிய பீடம். உன் மனம்தான் மிகப்பெரிய ஆயுதம். உன் மனம்தான் உன்னுடைய தோழன். உன் மனம்தான் உன்னுடைய துணை. அதை எப்போதும் தயார் நிலையில் வைத்திரு. ஓம் சாய்ராம்.